தென்மண்டல சமையல் எரிவாயு டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம் இரண்டாவது நாளாக நீடிக்கும் நிலையில் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகி இருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரவிக்குமாரிடம் கேட்கலாம். ரவிக்குமார், இப்போ ஸ்ட்ரைக்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்களோட பேச்சுவார்த்தை என்பது எப்போது நடத்தப்பட இருக்கிறது? அது குறித்த விவரம் என்ன? இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன?
அதாவது காயத்ரி, அதாவது டேங்கர் லாரி வேலைக்கான அனுமதி கடிதம் கோரி சமையல் கேஸ் லாரி உரிமையாளர்கள் கால வரையற்ற வேலை நிறுத்தம் தொடங்கியுள்ளனர். அதாவது தமிழகம் உள்ளிட்ட 6 மாநிலங்களில் கேஸ் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதாவது இந்த 1600 லாரிகளுக்கு அனுமதி கடிதம் தரக்கொள்ளி இருக்கிறார்கள். அதாவது இன்னும் 3 நாட்கள் இந்த வேலை நிறுத்தம் தொடர்ச்சியாக நடைபெற்றால் கேஸ் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் இருக்கும். அதாவது குறிப்பாக வீடுகளுக்கு அனுப்பப்படும் பிளான்டுகளுடைய இது சிலிண்டருடைய கேஸ் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கேஸ் வேலை நிறுத்தத்தில் ஆங்காங்கே லாரிகளை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகளில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஒசூர் போற தேசிய நெடுஞ்சாலைகள் லாரிகளை ஆங்காங்கே நிறுத்தாமல் லாரிகளை நிறுத்தி லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த வேலை நிறுத்தம் தொடர்ந்தால் கேஸ் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி ரவிக்குமார், கூடுதல் விவரங்களுக்காக.